எல்லாருமே சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. அப்படிப்பட்ட கண் திருஷ்டிக்கு நம்ம ஷாப்ல ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட் ஒன்று வந்திருக்கு. இந்த ப்ராடக்டை உங்க இல்லங்கள்ல வச்சாலே போதும், பொறாமை, வைத்தறிச்சல், கண் திருஷ்டி எல்லாமே பொடி வரக்கூடிய எல்லா பொருட்களுமே முறைப்படி பூஜை பண்ணி நம்ம ஆலயத்துல வச்சு பூஜை பண்ணி புவனேஸ்வரி அம்பாளினுடைய அருட்பிரசாதத்தோட தான் நம்ம ஷாப் திருஷ்டிக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ, இப்ப பூஷணிக்காய் உடைக்கிறது, எலும்பிச்சம்பழம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து செய்வாங்க.
பொடியாயிடும். வருது.
ஸோ கண் திருஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொல்லா செல்வ வளமும் வேணும், அதே சமயத்துல நமக்கு கண்ணும் படக்கூடாது, கண்ணடியும் இருக்கக்கூடாது அப்படின்றவங்க இந்த ப்ராடக்டை வாங்கி உங்க இல்லங்கள்ல நீங்க வச்சீங்க அப்படின்னா
இல்லாதது.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே சொல்லுவாங்க கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. அப்படிப்பட்ட கண் திருஷ்டிக்கு நம்ம ஷாப்ல ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட் ஒன்று வந்திருக்கு. இந்த ப்ராடக்டை உங்க இல்லங்கள்ல வச்சாலே போதும், பொறாமை, வைத்தறிச்சல், கண் திருஷ்டி எல்லாமே பொடி பொடியாயிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ப்ராடக்டை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம SRISHTI OLI shop எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்ல மெயின் ரோட்லயே சர்வீஸ் ரோட்லயே நம்ம ஷாப் வந்து அமைஞ்சிருக்கு. எல்லா விதமான பரிகார பூஜை பொருட்களும் கிடைக்கக்கூடிய குருமார்களின் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு அற்புதமான ஷாப் தான் நம்ம SRISHTI OLI. இங்கே வரக்கூடிய எல்லா பொருட்களுமே முறைப்படி பூஜை பண்ணி நம்ம ஆலயத்துல வச்சு பூஜை பண்ணி புவனேஸ்வரி அம்பாளினுடைய அருட்பிரசாதத்தோட தான் நம்ம ஷாப்புக்கு வருது. ஷாப்ல நீங்க யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்றீங்களோ, என்ன பிரச்சனைக்காக இந்த பொருள் என்ன பொருள் வாங்குறீங்களோ அந்த பொருளை மறுபடியும் ஒரு முறை நம்ம புவனேஸ்வரி தாயார்கிட்ட வச்சு தான் உங்களுக்கு வந்து பூஜை பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தவிடு பொடி ஆகணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல முறைப்படி பூஜை பண்ணி ஒவ்வொரு பொருளும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதனுடைய தன்மை, தாத்பரியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது கண் திருஷ்டி. கண் திருஷ்டிக்காக நம்ம ஷாப்ல வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. கண்ணு மாதிரியே இருக்கு பாருங்க. அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க அடிபட்டுருச்சு கீழே விழுந்து, இப்ப நம்ம குழந்தை நல்லா விளையாடிட்டே இருப்பாங்க, கீழே தடுக்கி விழுந்து அடிபட்டுரும். அந்த காயத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணு மாதிரியே இருக்கும். அப்ப நம்ம பாட்டி அம்மாக்கள்லாம் சொல்லுவாங்க, கண்ணு மாதிரியே இருக்கு பாரு, அப்ப யாரோ கண்ணு வச்சுட்டாங்க போல, அதனாலதான் குழந்தை தடுக்கி விழுந்து அடிபட்டுருச்சு, உடனே சுத்தி போடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது கடவுள் இருக்காங்க, சாமி இருக்காங்க, இதெல்லாம் நம்பாதவங்க கூட, வெளிநாட்டவர்கள் கூட இல்ல தமிழ்நாட்டிலேயே சாமிகள் எல்லாம் நம்பாதவங்க கூட கண் திருஷ்டியை நம்புவாங்க. கண் திருஷ்டிக்கு பரிகாரம் பண்ணிப்பாங்க, கண் திருஷ்டிக்கு சுத்தி போட்டுப்பாங்க, கண் திருஷ்டிக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ, இப்ப பூஷணிக்காய் உடைக்கிறது, எலும்பிச்சம்பழம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து செய்வாங்க. ஸோ கண் திருஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொல்லாதது, அது எல்லாரையுமே தாக்கும் அப்படிம்பாங்க. நல்ல புடவை ஒருத்தவங்க கட்டிட்டு போவாங்க, ரிட்டர்ன் வெளியில போயிட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த புடவையில ஏதாவது ஹோல்ஸ் விழுந்துரும், இல்ல ஊதுபத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அந்த ஊதுபத்தியோட அந்த நெருப்பு வந்து அந்த புடவையில பட்டு அதை நம்ம கட்ட முடியாமே போயிடும், சடனா கிழிஞ்சிரும். இதெல்லாம் எதனாலன்னு பாத்தீங்கன்னா இந்த பொல்லாத கண் திருஷ்டியால தாங்க. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை தவிடு பொடி ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் தான் இது அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈவில் ஐ ட்ரீ அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இதனுடைய தன்மை மரம் மாதிரியே இருக்கும். மரத்துல வந்து இருக்கக்கூடிய செடிகள்ல வந்து கண்கள் இருக்கும். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷோகேஸ் பீஸ் மாதிரி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். பட் வெளியிலேருந்து வரவங்களுக்கு இது என்னன்றது தெரியாது. நம்ம ஹாலில் தான் இதை வைக்கணும். இது வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வரவேற்பறை. வரவேற்பறையில எல்லாருடைய கண்கள் படும்படி இந்த வந்து நீங்க வச்சிருங்க. அவங்க வந்து இதை பார்க்கும் பொழுது இப்போ நம்ம வீட்டெல்லாம் சுற்றி பார்ப்பாங்க, நம்மளெல்லாம் பார்ப்பாங்க, நல்லா பேசிட்டு இருப்பாங்க, சிரிச்சு பேசுவோம். அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் சடனாக ஏதாவது ஒரு சண்டை நடக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை, திடீர்னு ஒரு பூகம்பம் நம்ம வீட்டில் வெடிக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இது வரவேற்பறையில வச்சிருங்க. எல்லாம் நல்லா பேசிட்டு அவங்க கண்ணு கண்டிப்பா இது நல்லா இருக்கே, இது என்ன ஒரு வித்தியாசமா இருக்கே அப்படின்னு அவங்க கண்ணை பறிக்கிற மாதிரி அட்ராக்ட் ஆவாங்க. அப்ப இதை பார்க்கும் பொழுது அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு இல்லையா, அந்த கண் படக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜியை இழுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஈவில் ஐ ட்ரீக்கு இருக்கு. இந்த பானை வந்து குபேர பானை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம இல்லத்துக்கு கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பானைக்கு இருக்கு. ஸோ டூ இன் ஒன்னா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு செல்வ வளமும் வேணும், அதே சமயத்துல நமக்கு கண்ணும் படக்கூடாது, கண்ணடியும் இருக்கக்கூடாது அப்படின்றவங்க இந்த ப்ராடக்டை வாங்கி உங்க இல்லங்கள்ல நீங்க வச்சீங்க அப்படின்னா யாருடைய பொறாமையும் கண் திருஷ்டியும் அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்க அவங்களோட வைத்தறிச்சலும் படாம ஒரு நல்ல தன்மை, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி உங்க இல்லத்துல நிலைச்சிருக்கும். இதை வந்து ரூம்ல எல்லாம் வைக்கக்கூடாது, உங்க வீட்டு வரவேற்பறையில மட்டும்தான் வைக்கணும். அப்பதான் வரவங்களுடைய கண்கள் வந்து பார்வை வந்து இதன் மேல பட்டு அந்த நெகட்டிவ் எனர்ஜி ஆகப்பட்டது இது இழுத்து நல்ல ஒரு பாசிட்டிவ் தன்மையை வந்து உங்க இல்லத்துக்கு கொடுக்கும். ஸோ இதனுடைய விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூறு ரூபாய், செவன் நைன்டி. எழுநூத்தி தொண்ணூறு ரூபாயில ஒரு ஈவில் ஐ ட்ரீ நம்ம இல்லத்துக்கு வருது. பொறாமை, வைத்தறிச்சல், பொச்சரிப்பு, கண் திருஷ்டி இது எல்லாத்தையும் அப்படியே தவிடி பொடி ஆக்குது அப்படின்னா அற்புதமான இந்த ட்ரீயை உடனே வாங்கி உங்க இல்லங்கள்ல வைங்க. வராண்டா மாதிரி இருக்கு எங்க வீட்டுல, ஹாலுக்கு முன்னாடி என்ன அங்க கூட நீங்க இதை வச்சு பயன்படுத்தலாம். ஸோ இந்த அற்புதமான ட்ரீ உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. சிருஷ்டி ஒளியை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் தினம் தினம் நாங்க கொடுக்கக்கூடிய அற்புதமான தகவல் உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் மூலமா உங்களுக்கு வரும். அதே மாதிரி நம்மளோட website W W W dot Srishti Oli dot com இதை நீங்கள் போய் பார்த்தாலும் நமக்கு நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் கிட்டத்தட்ட என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாமே ஓரளவுக்கு நாங்கள் அதில் ஏற்றிருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்த்து அதனுடைய தன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளில் உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ அதையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.